பிரியன் சார் வணக்கம். பத்திரிகையாளராக நீங்க வந்து நிறைய பேரை கவர் பண்ணியிருப்பீங்க, நிறைய செய்திகள் சேகரித்திருப்பீங்க. இவருடைய திரைப்பயணம், அரசியல் பயணம், நீங்க அதுல பார்த்த விஷயங்கள் அப்படிங்கிறது என்ன?
ரெண்டு கட்டமாக அதை பிரிக்கலாம் ஆக்சுவலாக. அதாவது 78லேருந்து 80 காலகட்டத்தில் நான் சினிமா ரிப்போர்ட்டராக தான் ஆரம்பித்தேன் ஆக்சுவலாக. அதனால் அவர் அந்த சமயத்தில் வந்து வாய்ப்புகள் தேடி அலைந்து கொண்டிருந்த நேரம் அவருக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருந்தது, தான் ரொம்ப கருப்பாக இருக்கும், நமக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா திரைத்துறையில். அப்போது ரஜினி கொஞ்சம் மேலே வந்துட்டுருக்கிற ஒரு சமயம். அப்போது நாங்கள்லாம் அவர்கிட்ட சொல்லுவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க சார், ரஜினிலாம் வந்துட்டுருக்காரு, உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் பிரமாதமாக வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு. ஸோ அவரோட முயற்சி தான் அவருக்கு வந்து திரைத்துறையில் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்ததுன்னு பார்த்தோம். ரொம்ப பிரமாதமான பல படங்களை வந்து அவர் அவருடைய இது கொடுத்துருக்காரு. சின்ன கவுண்டரா, ரமணா ஆகட்டும், தருமபுரி போன்ற விஷயங்கள், அம்மன் கோயில் கிழக்காலேன்னு இப்படி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது, பிரமாதமான படங்களோட பட்டியல்லாம் இருக்குது. ஸோ திரைத்துறையில் வந்து அவருடைய வெற்றி, அது அந்த திரைத்துறை வெற்றியோடு அவருக்கு அந்த மனிதநேயம் அவர் வச்சிருக்கிற வெற்றி இருக்குல்ல, அந்த மனிதநேயம் அவர் காட்டின விஷயங்கள் தான் அவரை வந்து இன்னும் திரைத்துறையிலேயே இன்னும் பிரபலப்படுத்திட்டாச்சு. அந்த திரைத்துறையில் வந்து ஒரு ஹீரோ வந்து எப்படிப்பட்ட ஒரு பந்தாவோடலாம் இது சுற்றுவாங்க, அது எப்படிப்பட்ட ஒரு இடைவெளியோடு தான் இருப்பாங்க மற்றவங்களோடலான்றது அந்த காலத்தில் பார்த்தவங்களுக்கு இவர் வந்து கொஞ்சம் கீழே இறங்கி ஒரு டவுன் டு எர்த்தை வந்து எல்லாருக்கூடையும் பழகி பேசுறதுன்றது அந்த காலகட்டத்தில் வந்து சினிமா துறையில் வந்து நிச்சயமாக எல்லோராலும் வந்து ரொம்பவும் பாராட்டப்பட்ட ஒரு விஷயம். அது கூடவே அவர் வந்து எல்லோருக்கும் உதவி செய்வது என்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து இன்னும் அவரை வந்து ஒரு படி மேலே கொண்டு போய் அவரை வந்து கொஞ்சம் சினிமா புகழ் ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் உதவி செய்கிற அளவுக்கு ஒரு புகழ் பெற்றிருக்கார். அந்த தனிப்பட்ட முறையில் உதவி செய்கிறது அப்படின்றது வந்து ஒரு தடவை சொன்னது எம்ஜிஆர் மூலமாகத்தான் இதை நான் அவரோட பாதையில் தான் நான் போகிறேன் அப்படின்னு ஒரு தடவை சொன்னார். அது என்னோட பேட்டியில் ஒரு தடவை சொல்லும்போது மாயத்தேவருக்காக நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன் 72ல் திண்டுக்கல்ல அப்படின்னு என்கிட்ட சொன்னார் ஆக்சுவலாக.
திண்டுக்கல்.
ஸோ அதனால் வந்து அந்த சமயத்தில் வந்து எம்ஜிஆர் தான் ஒரு ஆதர்சமாக வச்சிருந்தார் ஆக்சுவலாக. அவர் கருப்பு எம்ஜிஆர்னு அவர் தன்னை அவர் கட்சிக்காரர்கள் அவரை சொன்னாங்க. அவரே எம்ஜிஆர்னு ஒரு படம் எடுக்க ட்ரை பண்ணார். அது முடிவு முற்று பெறல ஆக்சுவலாக. அது அவருக்கு ஒரு வருத்தமான விஷயம் தான். 2011 எண்டில் அவர் பார்க்கும்போது அதை பற்றி என்கிட்ட சொன்னார், அந்த படம் எடுக்க முடியல அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோடு தான் சொன்னார் அவர். ஸோ அதனால் வந்து அந்த விஷயங்கள் பார்க்கும்போது அவரோட அரசியல் பயணம், இந்த திரைத்துறைன்றது அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அவருடைய உதவும் மனப்பான்மை, மனிதாபிமானம், மனிதநேயம்லாம் அவர் வந்து இன்னொரு தளத்துக்கு அவர் கொண்டு போச்சு. அதெல்லாம் எங்கே அவருக்கு ஹெல்ப் பண்ணித்துன்னா, மக்கள்கிட்ட வந்து போகும்பொழுது இவர் நமக்காக சின்சியராக பண்ணுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை உருவாக்குற அளவுக்கு இது போயிடுது. இவர் வந்து நிச்சயமாக இவர் வந்து வழக்கமாக அவருடைய எய்மே வந்து திமுக அதிமுகவுக்கு மாற்றாக நம்ம ஒரு கட்சியை கொண்டு வரணும் அப்படின்றது அவருடைய பாயிண்ட்.
என்னுடைய கேள்வி அதுதான். அதிமுக திமுக பல்வேறு தேர்தல்களையெல்லாம் கண்டு பல வெற்றி தோல்விகளை ஏற்ற இறக்கங்களை எல்லாம் பார்த்து அவங்க ஒரு ஸ்டாண்ட் பண்ணின பொசிஷன்ல தான் இவர் கட்சியே தொடங்குறாரு இவர். அப்ப ஏற்கனவே இவர்களுக்கு மாற்றுன்னு சொன்னவங்க எல்லாருமே வெவ்வேறு காலகட்டங்கள்ல இவங்களோட கூட்டணி வைக்க ஆரம்பிச்சதையும் பார்த்து கொண்டே தான் இவரும் கட்சிக்கு வரார். இவங்க ரெண்டு பேரை எதிர்த்து திரைத்துறையிலேருந்து வந்து கட்சி தொடங்கிய போது உங்களை போன்றவர்களுடைய பார்வை என்னவாக இருந்தது? ஏன்னா ரஜினி கமல் ரெண்டு திரைத்துறை ஆளுமைகளும் வந்து யோசித்து கொண்டே இருந்த ஒரு காலகட்டம். அப்படியான முயற்சி எடுக்காத போது இவர் எடுத்த அந்த கட்ஸ் எங்கிருந்து வந்தது? அவர் எப்படி எந்த அடிப்படையில் அதை தொடங்கினாரா நீங்க பார்த்தீங்க?
இல்லை, அதாவது அது ஏன்னா நான் முதல்ல ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, இவர் வந்து நமக்கு சின்சியராக பண்ணுவாருன்ற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருந்தது. இந்த சமூகம் பல்வேறு பிளவுகளாக இருக்குது, அதில் அரசியல் தாக்கமும் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். 2006 பிரச்சாரத்தில் நான் அவர் கூட வட மாவட்டங்களும் போயிருக்கேன், தென் மாவட்டங்களும் போயிருக்கேன். 2009லேயும் அவர் கூட போயிருக்கேன். 2006 வட மாவட்டங்களில் போகும்போது பட்டியலினத்தவரும் அங்கே இருக்கிற இடைநிலை ஜாதிகளும் சேர்ந்து இவருக்கு ஒன்றாக இருந்து வரவேற்பு கொடுத்ததை நான் பார்த்தேன். அதான் அவங்க ரெண்டு பேருமே கீழ்மட்டத்தில் ரொம்ப உரசலோடு தான் இருப்பாங்க என்றைக்குமே. அதே மாதிரி தெற்கு பகுதியில் இரண்டு சமூகங்கள் எப்போதுமே ஒரு உரசலோடு இருக்கும் சமூகங்கள் அவருக்கு இணைந்து வரவேற்பு கொடுத்த விஷயங்கள்லாம் நான் பார்த்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவரை வந்து ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இருந்தது. இவர் வந்து ஒரு ரவுண்டு வருவார், சினிமாவில் எப்படி ஒரு ரவுண்டு வந்தாரோ அதே மாதிரி அரசியலில் ஒரு ஏற்றம் பெறுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுக்கெல்லாமே காரணம் அவருடைய உதவும் மனப்பான்மை, ஒரு சின்சியாரிட்டி, ஒரு வெளிப்படை தன்மை, மனசில் எதுவும் வச்சுக்காத டைரெக்டாக பேசுகிற விஷயங்கள், அது ஓப்பனாக மனசில் இருக்கிற சொல்லிடுவார். சார்
முதல் தேர்தலில் 8% இருக்கு, அடுத்த தேர்தலில் 10%. இது வந்து ஒரு கட்சிக்கும் ஒரு கட்சியுடைய தலைமைக்கும் ஒரு பெரிய எனர்ஜியையும் பூஸ்டையும் கொடுத்திருக்கும்ல. மற்ற கட்சிகள் அதை எப்படி பார்த்தார்கள்?
ரொம்ப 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 இதாக தான் பார்த்தாங்க. அதாவது இவர் ரொம்ப வளர்ந்துருவாரோன்ற அளவுக்கு தான் பார்த்தாங்க ஆக்சுவலாக. அது இதெல்லாம் வெளியில் சொல்ல மாட்டாங்க, அப்படி தான் பார்த்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து 2011 அவர் எடுத்த ஒரு தவறான முடிவு அப்படின்னு தான் என்னோடய அபிப்பிராயம். அது ஆக்சுவலாக அது அவர் சொன்ன காரணம், எங்கிட்ட சொன்ன காரணம் என்னென்னா, நான் மட்டுமே வந்து எம்எல்ஏவா விருதாச்சலத்தில் எம்எல்ஏ ஆனேன், ரிஷிவந்தியத்தில் எம்எல்ஏ ஆனேன், எங்கள் ஆட்கள்லாம் உழைச்சிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் பதவியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க, அவர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார் அவர் ஆக்சுவலாக. ஆனால் அதுக்கு முன்னாடியே 2009 வந்து காங்கிரஸ் வந்து அவரோட கூட்டணி வைக்க ட்ரை பண்ணாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. அப்போ அவர் சொன்ன கண்டிஷன், திமுகவை நீங்கள் கழட்டி விட்டீங்கன்னா நான் அவங்க கூட வரேன் அப்படின்னு. காங்கிரஸ் மேலே அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, மூப்பனார் மேலேயும் காங்கிரஸ் மேலேயும் ரொம்ப ஒரு பெரிய, எப்படி கலைஞர் மேலே ஒரு பற்று அரசியல் தாண்டி வச்சிருந்தாரோ அதே மாதிரி காங்கிரஸ் மேலே அவருக்கு ஒரு மரியாதை இருந்தது. அதனால காங்கிரஸ் கூட கூட்டணி சேரலான்ற ஐடியா 2009 அவர் வச்சிருந்தார். இதெல்லாம் நான் பதிவு பண்ணியிருக்கேன், அவர் இறந்து போயிட்டாருன்னு நான் சொல்லலை, இதெல்லாம் எழுத்துல வந்திருக்கு இதெல்லாம்.
புரியுது.
அதனால் வந்து சில பேர் இறந்து போன பிறகு என்ன வேணால் சொல்லலாம்னு நினச்சி சொல்லுவாங்க. அதனால் சில விஷயங்கள் சொல்கிறதுக்கே தயக்கமாக இருக்கு எனக்கு. அதனால் மற்றவங்க ஏதாவது தப்பாக இல்லை, மற்றவங்க ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்களோன்ட்டு.
இல்ல நீங்க டாக்குமெண்ட் பண்ணிருக்கீங்க, பத்திரிகையாளரா நீங்க சந்திச்சிருப்பீங்க, அதெல்லாம் தெரியும், சொல்லுங்க.
ஏன்னா இப்போலாம் இறந்து போனவங்க
மிகுந்த மரியாதை உண்டு. அரசியல் ஒரு காங்கிரஸ் மேலே ஈடுபாடு நானே சொன்னேன்.
இப்பதான் அவரும் சொன்னாரு,
இப்போ
ஆமாம், அதான் அது தனிப்பட்ட முறையில் அவர் கூட பழகின எல்லாருக்குமே தெரியும் ஆக்சுவலாக.
சொல்லுங்க. தெரியும்.
அப்போ 2011 வந்து அவர் சேர்ந்ததுன்றது வந்து நிச்சயமாக வேறு பல அழுத்தங்கள்லாம் இருக்குது. நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்பலை. இருந்தாலுமே வந்து அவர் சொன்ன ஒரு காரணம் என்னென்னா, எங்கள் ஆட்களுக்கு ஏதாவது ஒரு பண்ணணும், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கிட்டத்தட்ட 6 வருஷமாக வந்து பாடுபட்டு இருக்காங்க, அந்த ரசிகர் மன்ற தம்பிகளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றத அந்த அடிப்படையில் தான் அவர் போனார். சரி, 29 பேர் வெற்றி பெற்றாங்க. அது வெற்றி பெற்றது ஒரு நல்ல விஷயம். அரசியலில் நீங்கள் அதிமுக திமுக இரண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வரவே கூடாது அப்படின்லாம் சொல்லி தான் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். தெய்வத்தோடும் மக்களோடும் தான் என்னோட கூட்டணின்னு சொல்லி தான் கட்சிக்கே வர்றார் ஆக்சுவலாக.
கூட்டணி
அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற வந்து இந்த மாதிரி திடீர்னு தடாலடியாக வந்து இந்த மாதிரி அந்த கூட்டணியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்துல அந்த கூட்டணியே போச்சு ஆக்சுவலாக. அது முதல்ல ஏடிஎம்கே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க லிஸ்டெல்லாம். அப்புறம் அது சரியாக ஒர்க் அவுட் ஆகாத 4 நாள் பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் மறு லிஸ்ட், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
மாற்றி அமைச்சு.
அது மாதிரி தான் நடந்தது. ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் சேர்ந்தே பிரச்சாரம் பண்ணாத ஒரு தேர்தல் அது, அதுவும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுலேருந்து விஜயகாந்துக்கு அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆர்வம் இல்லை, ஏதோ ஒரு வேண்டா வெறுப்பாக அந்த கூட்டணியை அவர் ஏற்றுக்கொண்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதே தான் அவர் என்கிட்ட பின்னாடியும் சொன்னார். அக்டோபர் 2011 அவரை பார்த்தபோது அந்த கூட்டணியை நான் இதுக்காக தான் ஏற்றுட்டேன். ஆனால் அவருக்கு வேறு பல அழுத்தங்கள் இருந்தது, அவர் சொல்ல விரும்பலை. அவருடைய மனைவி, அவங்களோட அழுத்தம் இருந்தது. அந்த கேள்வியை நான் ஒரு தடவை கேட்டேன் அவர்கிட்ட, நீங்கள் குடும்ப அரசியலை பற்றி நீங்கள் அதிகமாக பேச மாட்டேன்றீங்களே, உங்கள் மனைவியை வந்து அரசியலில் ஈடுபடுத்துகிற ஐடியா இருக்கான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், ஒருத்தர் கட்சியை ஆரம்பிக்கும் போது அவங்க குடும்பத்தினர் வந்து உதவி செய்வது வந்து ஒரே இயற்கையான ஒரு விஷயம், அவங்க தான் இமீடியட்டாக நமக்கு ஹெல்ப்புக்கு வருவாங்க. அந்த வகையில் என் மனைவி எனக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருக்காங்க. ஆனால் நான் முடிவெடுக்கிறதுலையோ வேறு பல விஷயம் கட்சி விஷயங்களையோ அவங்க எதுலேயும் தலையிடுறது கிடையாது. ஆனால் எத்தனை பேரை நான் முன்னிறுத்தினாலும், கலைஞர் குடும்பத்திலேருந்து எத்தனை பேர் முன்னிறுத்தினாலும் மக்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான விஷயம். நான் நிறைய பேர் ப்ரொஜெக்ட் பண்ணலாம், மக்கள் யாரை ஏற்றுக்கிறாங்கன்றதான் பார்க்கணும். அதனால நீங்கள் குடும்ப அரசியல்னு ஒரேடியாக மொத்தமாக சொல்லிட முடியாது. நான் குடும்ப அரசியலை விமர்சிக்காதனால நான் அதை ஏற்றுக்கிறேன்னு கிடையாது. மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் ஏற்றுக்கொள்கிறேனா என்பது வேறு விஷயம் அப்படின்னு ஒரு பதில் அவர் சொன்னார். ஸோ அந்த இடத்துல தான் வந்து அவர் வந்து அந்த 10% ஓட்டு வாங்கிட்டு மேலே போகும்போது 2011 வந்து ஒரு ஸ்லிப் ஆகிட்டார் ஆக்சுவலாக. அதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் அந்த ஸ்லிப் ஆனதை வந்து 2016 அவர் சரி பண்ணியிருக்கலாம், அங்கேயும் வந்து ஒரு மிஸ் ஆகிட்டு மறுபடியும். அப்புறம் அவர் உடல்நிலை சரியில்லாத போயிட்டாரு. ஏன்னா அரசியலில் வந்து பொறுப்புகளுக்கு வரணுன்றதான் கட்சிக்காரருடைய விருப்பமாக இருக்குது. அதை வந்து நிறைவேற்ற என்னன்னா கட்சி அடிமட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளாரதுனால
நீங்க இத சொல்றதுனால அந்த கேள்வியும் நான் கேக்குறேன். அதாவது வந்து கட்சியில இருக்கிற தொண்டர்களும் மேல வரணும், நான் மட்டுமே பொறுப்புகளை வச்சிருக்க கூடாதுன்னு நினைக்கிறதே தலைமை பண்புல எல்லா கட்சியிலையும் இப்படி நினைக்கிறாங்களான்னு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
இல்லை அப்படிதான் நினைச்சார் அவர் ஆக்சுவலாக.
அவர் உங்ககிட்ட சொன்னாருன்னு சொல்றீங்க.
அந்த 29ல சிலர் வந்து இன்னைக்கு அவங்க யாராவது வந்து அஞ்சலி செலுத்துறாங்களான்னு நானும் பார்த்துக்கொண்டே இருந்தேன், நாளைக்கு வரைக்கும் பார்ப்போம். சிலர் வந்து அதிமுகவோட போனாங்க, அவங்க வந்து அதிமுகவோட நேரடியாக போல, தொகுதி நலனுக்காக போய் அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை சந்தித்தார். அப்புறம் அவங்க வந்து அப்படியே அமைதியாயிட்டாங்க. அவங்க ஒரு பார்ட்டா தான் தனியா தான் இருந்தாங்க சட்டமன்றத்திலையும். அப்புறம் சட்டமன்றத்துக்குள்ள நடந்ததெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்ப இவர் யாருக்கெல்லாம் உதவ வேண்டும், யாரெல்லாம் மேல வர வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுமே கூட இல்லை அப்படிங்கறத அரசியல் அவர் உணர்ந்தாரா?
இல்லை, அது அந்த காலகட்டம் வந்து அவருக்கு ரொம்ப மோசமான காலகட்டம். அதாவது அவர் வந்து நம்மள மாதிரியே எல்லாரும் அரசியலில் ஒரு வெள்ளந்தியாக வெளிப்படையாக இருப்பாங்கன்னு அவர் நினைச்சார். இதையுமே ஒரு பிரச்சனைகள்னா கூட அவர்கிட்ட போய் சொன்னால் அவர் சரி பண்ணுவார். இல்லை உங்கள் கஷ்டத்தை சொன்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவர் சொல்கிற ஒரு வார்த்தை இதுதான், நான் வந்து அவங்களுக்காக தான் கூட்டணியே சேர்ந்தேன், அவங்களுக்காக தான் வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செஞ்சேன், அவங்க பதவி கிடச்சிது, அவங்களுக்கு எம்எல்ஏ ஆனாங்க. பட் அவங்க எதுக்காக போனாங்கன்றது எனக்கு இதுவரையும் தெரியல சார் அப்படின்னு அவர் சொன்னார். இன்னைக்கு வரையும் தெரியல. ஆனால் எனக்கு வந்து தாங்க முடியல, என் முதுகில் குத்திட்டு போயிட்டாங்க, என் முதுகில் குத்திட்டு போனது என்னால் நிச்சயமாக தாங்கவே முடியலன்னு ரொம்ப கடுமையாக வந்து பேசினார். சோகமாகவும் ரொம்ப விரக்தியாகவும் பேசினார். இது வந்து இந்த அரசியலில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்னால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள ஒரு முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கும் வந்து விலகி போனவங்க பல காரணங்கள் சொல்லலாம். ஆனால் அன்னைக்கு ஏற்பட்ட அந்த காயம் இருக்குல்ல, அது வந்து அவருடைய உடல்நலம் கெடுவதற்கான ஆரம்பம் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் அதான் அந்த விஷயங்கள் வந்து தேமுதிகவுக்கு ஒரு சரிவுக்கான ஒரு ஆரம்பமாக அது அமைஞ்சு போச்சுன்றது என்னுடைய கருத்து ஆக்சுவலாக வந்து.